ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு SCORPIO தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். போன வாரம் நம்ம ஒரு சில்வர் கலர் SCORPIO போட்டிருந்தோம். ஒரு ரெண்டு வண்டி கிட்ட போட்டிருந்தோம். எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமாவும் கூட லோ பட்ஜெட்டில் SCORPIO இருந்தால் சொல்லுங்கள், நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு லோ பட்ஜெட் SCORPIO தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஹெட்லைட் மட்டும் ஒரு பாலிஷ் போட்டோம் அப்படின்னா இன்னும் பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். ஃப்ரண்ட்டில் பம்பர் எல்லாமே நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்க்குறோம் பாருங்கள். பாருங்கள், சைடு லுக்குமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, சின்ன சின்ன ரஸ்ட் இருக்குது. பெரிய அளவில் இல்லை, சின்ன சின்னதாக இருக்கும். ஏன்னா வருஷம் ஆயிடுச்சு, அதுக்காக அந்த ரஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள், டயர் 4 டயரும் பார்த்தோன்னா புது டயர். இந்த இடத்துல நமக்கு ஒரு ஸ்க்ராட்ச் இருக்குது. மற்றபடி பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக இருக்கும் வண்டி. இப்போ அப்படியே பேக் சைடு காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு ஃபீல் ஆகும் நினைக்கிறேன் வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத. பேக் சைடு பார்த்தோம்னா எந்த விதமான டென்ட்டெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் ஒரு 2008 SCORPIO, ஒரு 2010-11 மாதிரி இருக்குது வண்டி. அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ வண்டியோட லெஃப்ட் சைடு பாருங்கள். வண்டியில் வந்து சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் கண்டிப்பாக இருக்குதுங்க. ஸ்க்ராச்சஸ் இல்லை அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. டோர்லலாம் பார்த்தோம்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ்லாம் நமக்கு இருக்க தான் செய்யுது. ஸ்க்ராச்சஸே இல்லை அப்படியே பளபளன்னு இருக்குலாம் நம்ம சொல்ல முடியாது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் கண்டிப்பாக இருக்குது. அடுத்ததாக இன்டீரியர் பார்க்கலாம் பாருங்கள். இன்டீரியரும் ரொம்ப நீட்டாக இருக்கும். சீட் கவர் எல்லாமே பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. 2 ஃப்ளோர் மேட், 4 ஃப்ளோர் மேட் மட்டும் போடுற மாதிரி இருக்கும் பாருங்கள். டேஷ்போர்டோட கண்டிஷன், ஸ்பீடாமீட்ரு, டாப் ரூஃபு எல்லாமே நீட்டாக. பேக் சைட் சீட் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. தேர்ட் ரோமே நல்லா நீட்டாக தாங்க இருக்குது. நமக்கு இந்த வண்டியில் பவர் ஸ்டேரிங் வந்துடும், 4 விண்டோஸும் பவர் விண்டோஸ் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், வித் நமக்கு ரிமோட் கீயோடு வந்துடும். ரிமோட் கீயுமே வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரிமோட் கீ வந்து நமக்கு ஒர்க்கிங்கில் தான் இருக்குது.
ஸோ சென்ட்ரல் லாக் எல்லாமே பக்காவாக வேலை செய்யுது. ஸோ இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டாக தாங்க இருக்குது. இப்போ அப்படியே நம்ம இந்த ஸ்கார்பியோவை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பர்ஃபார்மன்ஸு, சஸ்பென்சரு, ஏசி எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இதான் இந்த வண்டியோட கீ. நமக்கு ரிமோட் லாக் வந்துடும். இப்போ வண்டி அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். ஒரே சுற்று தான் வண்டி செல்ஃப் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்படியே ஏசி ஆன் பண்ணிக்கலாம். ஏசி ஆன் ஆயிருச்சு. கூலிங் வந்து நமக்கு போட்ட உடனே ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு கூலிங் நல்லா இருக்குது. மேக்ஸிமம் வந்து நிறைய ஸ்கார்பியோவில் பார்த்தோம் அப்படின்னா ஏசி ஒர்க்கிங் இல்லாமலே இருக்கும் லோ மாடல் பொறுத்த வரைக்கும். பட் இந்த வண்டியில் ஏசி வந்து சூப்பராக இருக்குது. கியரும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக விழுது அப்படிங்கிறத. ஃபஸ்ட் கியர் போட்டாச்சு. இப்போ அப்படியே நம்ம மூவ் பண்ணி பார்க்கலாம் வண்டியோட பிக்கப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும் பவர் ஸ்டேரிங் எல்லாம் பக்காவாக ஒர்க் ஆகுது. நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. நமக்கு அந்த சுற்றும் போதே தெரியுது ஸ்டேரிங் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. அப்படியே செகண்ட் கியருக்கு மாற்றிட்டு நம்ம பிக்கப் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இன்ஜின் சவுண்டே பார்த்தோன்னா அவ்வளோ நைஸாக இருக்குது. உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். வண்டியோட பிக்கப் சூப்பராக இருக்குது. ஒரு பழைய வண்டி மாதிரிலாம் இல்லை. அப்படி இழுத்து காலை வச்ச உடனே நமக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது. கியர் எல்லாமே செம ஸ்மூத்தாக ஷிஃப்ட் ஆகுது நமக்கு. மெயினாக அந்த இன்ஜினோட ஸ்மூத்னஸ் வந்து ஓட்டும் போதே நமக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ அடுத்ததாக சஸ்பென்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த ஸ்பீடு பிரேக்கரில் அப்படியே விடுறேன் பாருங்கள். உள்ள எந்த சவுண்டும் இல்லை, ஸ்மூத்தாக ஏறி இறங்குது. நமக்கு பள்ளமேட்டில் போகும்போது நாய்ஸ்லாம் எதுவுமே வரல, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இன்ஜினுமே வந்து 100% சூப்பராக இருக்குது. இன்ஜின், ஏசி, சஸ்பென்சரு, புது டயரு எல்லாமே பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல SCORPIO 7 seated பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2008 SCORPIO, ஒரு CRDE engine. Engine சூப்பராக இருக்குது. 4 டயர் புதுசு பார்த்துருப்பீங்க. ரெண்டு ஓனர், ரெண்டாவது ஓனராக இருந்தாலும் வண்டி பக்காவாக இருக்குதுங்க. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. இந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் நமக்கு முடிஞ்சிருச்சு. அது மட்டும் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸுக்கு மட்டும் ஒரு 20,000 ரூபா தனியாக ஆகும். ஸோ அதை எடுத்தீங்க அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துக்கு பேப்பர் கரண்ட் ஆயிரும். 2008லாம் இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தோன்னா ஒரு 3 லட்ச ரூபா, 3.25 லட்ச ரூபா வரைக்கும் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வண்டி தெளிவை பொறுத்து விற்கிது. பட் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 2,48,000 ரூபா, 2,48,000 மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வாங்க, சின்னதாக நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு பார்ட்டியோட வண்டி தான், அவங்க அப்படியே கொண்டு வந்து விட்டுருக்காங்க. நம்ம அப்படியே வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறோம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம திருச்செந்தூர், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.